ஆதி காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் சிவபெருமான் தான் பெரியவர், இல்ல பெருமாள் தான் பெரியவர் அப்படின்னு மாத்தி மாத்தி சொல்லும் மக்கள் தொடர்ந்து இருந்துட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி சொல்றவங்களுக்கு எல்லாம் தான் வணங்கும் தெய்வத்தின் மேற்கொண்ட பக்தியும் அன்பு தான் காரணமா இருக்கும். ஆனா ஹரியும் சிவனும் ஒன்று தான் அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு சம்பவம் பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல நடந்திருக்கு. பேதரி அப்படிங்கிற ஒரு அழகான நகரம். அந்த நகரத்தை ஆண்ட அரசனின் பெயர் சாந்த பிரம்மணி. இந்த அரசன் வந்து சரியான பெண் பித்தன், காமுகன், எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். ஒரு நாள் அவருடைய அந்தப்புறத்து மாடத்துல தன்னுடைய மனைவிகளுடன் சேர்ந்து ரொம்ப ஆனந்தமா பழங்களை உரிச்சு சாப்பிட்டுட்டு இருந்திருக்காரு. அப்போ பழத்தெல்லாம் சாப்பிட்டுட்டு தோள்களை மாடத்திலிருந்து கீழே தூக்கி வீசியிருக்காரு. இதை வந்து ஒரு கிழிந்த ஆடையும் நல்லா பரட்டை தலையுடன் கூடிய ஒருத்தர் வந்து அந்த தோள்களை எடுத்து சாப்பிட்ருக்காரு. இதை வந்து அரசனும் அவருடைய மனைவியரும் பார்க்குறாங்க. அப்போ அந்த மனைவியருள் ஒருத்தி அரசன் கிட்ட சொல்றா, இது வந்து நம்மளை கேவலப்படுத்துற மாதிரி இல்லையா, பார்க்கறதுக்கு ரொம்ப விகாரமா இருக்கான், அவனால் எப்படி நம்ம அரண்மனை நந்தவனத்துக்குள்ளெல்லாம் நுழைய முடியுது, யாரு வேணாலும் உள்ள வந்துட்டு போறதுக்கு எதுக்கு நந்தவனத்திற்கு பாதுகாவலர்கள் எல்லாம் அப்படின்னு அந்த அரசி ரொம்ப கேலியா கேட்டிருக்காங்க. இதை கேட்ட அரசனுக்கு உடனே ரொம்ப கோபம் வந்திருக்கு. அங்கிருந்த பாதுகாவலர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு, இந்த பிச்சைக்காரனை மரத்துல கட்டி வச்சு கசையடி கொடுங்கள், அப்போதான் இவனை போன்றவர்களுக்கெல்லாம் நல்ல பாடமா இருக்கும் அப்படின்னு கட்டளையிட்டிருக்காரு. உடனே காவலாளிகள் வேகமா போய் அந்த பிச்சைக்காரனை பிடிச்சு இழுத்து வந்து மரத்துல கட்டி வைக்கிறாங்க. ஆனா பிச்சைக்காரன் வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. அவருக்கு இதை பத்திலாம் எந்த ஒரு கவலையும் இருக்கிற மாதிரியே தெரியல. அங்கிருந்த காவலாளிகளுக்கும் அரசனுக்கும் அரசிகளுக்கும் எதுவுமே புரியல. இதென்ன இப்படி சிரிக்கிறான், இவன் என்ன பிச்சைக்காரனா இல்ல பைத்தியக்காரனா அப்படின்னு சந்தேகமே வந்திருக்கு. பெண் மன்னர் சொன்ன கட்டளைப்படி மரத்துல கட்டி வச்சு சவுக்கடி கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொரு தடவை அடிக்கும் போதும் முன்ன விட இப்போ ரொம்ப அதிகமா சிரிக்கிறாரு. அவங்க அடிக்க அடிக்க இவரு சிரிச்சுக்கிட்டே தான் இருந்திருக்காரு. இதை பார்த்த மன்னர், ஒருவேளை இந்த பிச்சைக்காரர் வந்து பெரும் ஞானியாக இருப்பாரோ அப்படின்னு நினைச்சு அவரை அடிக்கிறத வந்து நிப்பாட்ட சொல்லி அவருடைய கட்டை அவிழ்த்து விட்டு தன்னிடம் அழைத்து வர சொன்னாரு. காவலாளிகளும் மன்னருடைய உத்தரவுப்படி பண்ணாங்க. அப்போ அந்த பிச்சைக்காரனை பார்த்து மன்னர், எதுக்கு இப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்க, காவலர்கள் உன்னை சாட்டையால் அடிக்கிறாங்களே, அது உனக்கு வலிக்கலையா அப்படின்னு மன்னர் ரொம்ப ஆச்சரியமா அந்த பிச்சைக்காரன் கிட்ட கேட்க, அதுக்கு அந்த பிச்சைக்காரர் சொல்லியிருக்காரு, பழத்தை உரித்து சாப்பிட்டுட்டு வேண்டாம்னு தூக்கி எறிஞ்ச தோலை நான் எடுத்து சாப்பிட்டதுக்கேவோ எனக்கு இப்படி சவுக்கடி விழுதே அப்படின்னா நித்தமும் பழத்தை மட்டுமே சாப்பிட்ட உங்களுக்கு எவ்வளவு சவுக்கடி விழுக போகுதோ அப்படின்னு நினச்சேன். எனக்கு சிரிப்பு வந்தது, அது மட்டும் இல்லாமல் நான் அந்தப்புறத்துக்கு வெளியே தான் நின்றுட்டு இருந்தேன். அப்படி இருக்கும்போது எனக்கு இவ்வளவு சவுக்கடி விழுதே, அப்போ நித்தமும் அந்த புறத்துக்குள்ளேயே இருக்கிற உங்களுக்கு என்ன சிகிச்சை இறைவன் கொடுப்பானோ அப்படின்னு நான் நினச்சேன். அதனால என்னால் சிரிப்பை அடக்கவே முடியலை. அரசன் கடவுளுடைய பிரதிநிதி அப்படின்னு சொல்லுவாங்க. நீ என்ன வேணால் தண்டிக்கலாம், ஆனால் கடவுளுடைய சன்னிதானத்தில் நீ செய்த பாவங்களுக்கு உனக்கு தண்டனை கிடைத்தே தீரும். அதை நீ எப்படி தடுக்க போற அப்படின்னு நான் நினச்சேன். எனக்கு மீண்டும் மீண்டும் சிரிப்பு வந்தது. அனைத்து பாவங்களுக்கும் அஸ்திவாரம் வந்து முன்கோபம்தான். அந்த முன்கோபத்தை விட்டவங்க வைகுண்ட பதவியையே அடையலாம் அப்படின்னு அந்த சாது சொல்ல சொல்ல அரசனுக்கு மனம் மாறியது. அந்த பிச்சைக்காரனுடைய வார்த்தைகளால் அரசனுக்கு அறிவு கண்கள் திறந்தது. தான் அனுபவித்து வந்த சுகபோகங்கள், தனக்கு இருந்த செல்வம், உறவினர்கள், தன்னுடைய மனைவிகள் எல்லோரையும் விட்டுட்டு அரசன் துருவரம் மேற்கொண்டாரு. காட்டுக்குள்ள போய் நித்தமும் பகவானோட நாம ஜபம் செய்ய ஆரம்பிச்சாரு. அப்போ ஒரு நாள் ஏகாதசி அன்னைக்கு பண்டரிபுரம் போறதுக்காக பஜனை கோஷ்டி ஒன்று பாண்டுரங்கன் பாடல்களை பாடிக்கிட்டே அந்த காட்டின் வழியா போயிருக்கு. அவங்க பாடின பாடல்களில் மனதை பறி கொடுத்த இந்த மன்னரும் அந்த பஜனை கோஷ்டி கூட சேர்ந்து பாட்டு பாடிக்கிட்டே பண்டரிபுரம் போயிட்டாரு. அங்க இருந்த சந்திரபாகா அப்படிங்கிற புண்ணிய நதியில நீராடிட்டு பாண்டுரங்கனை வணங்க கோவிலுக்கு போறாரு. போய் பாண்டுரங்கனை பார்த்ததும் அரசர் சாந்த பிரம்மணிக்கு அவருடைய பக்தி பெருக்கெடுத்தது. வேகமா ஓடி போய் பாண்டுரங்கன் விக்கிரகத்தை கட்டிப்பிடிச்சு, அன்னைக்கு ஒரு பிச்சைக்காரர் மூலமாக என்னுடைய அறிவு கண்ணை திறந்தியே, இப்போ நான் ஓன்ட்டே அடைக்கலமாக வந்துட்டேன், நீ என்னை எப்போ ஆட்கொள்ள போற அப்படின்னு கண்ணீர் வடிய பாண்டுரங்கன் விக்கிரகத்தை கட்டி பிடிச்சிட்டு அழுகிறாரு. இன்னைக்கும் கூட நாமளும் பாண்டுரங்கன் கோவிலுக்கு போனா நாமளும் சுவாமி கருவறைக்குள்ளேயே போய் பாண்டுரங்கன் ருக்மணி தாயாரோட திருப்பாதங்களை கட்டிக்கலாம். அதுக்கப்புறம் சாந்த பிரமணி பாண்டுரங்கன் வந்து நம்மளை ஆட்கொள்வாரு அப்படின்னு மூன்று நாட்களாக ஆகாரம் எதுவுமே சாப்பிடாம தூங்காம பாண்டுரங்கா பாண்டுரங்கா அப்படின்னு நாம ஜபம் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. மூன்றாம் நாள் இரவு கனவுல கிருஷ்ணரே வந்து, நீ விவேக சிந்து அப்படிங்கிற நூலைப்படி, அது உன்னுடைய மனதை தூய்மைப்படுத்தும். அருகில் இருக்கும் கல்யாணபுரம் அப்படிங்கிற கிராமத்துல சகஜானந்தர் அப்படிங்கிற ஒரு மகான் இருப்பாரு. அவரையே உன்னுடைய குருவாக நீ ஏற்றுக்கோ, அவர்கிட்டயே நீ தீட்சை வாங்கிக்கோ, பட்டினி கிடக்க வேண்டாம், முதல்ல போய் சாப்பிடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சாந்த பிரமணி திடுக்கிட்டு முழிச்சிருக்காரு. முழிச்சு பார்த்தா கிருஷ்ணர் சொன்ன விவேக சிந்து அப்படிங்கிற நூல் ஓலைச்சுவடியாக அவருடைய கையில இருந்திருக்கு. கிருஷ்ணருக்கு மனமாற நன்றி சொல்லிட்டு தினப்படி அந்த விவேக சிந்து அப்படிங்கிற நூலை தொடர்ந்து படிச்சுட்டே வந்திருக்காரு. அப்போ ஒரு நாள் பண்டரிபுரத்திற்கே அந்த சகஜானந்தர் வந்து வருகை தரார்.
தன்னுடைய குரு தனக்காக இங்கேயே வந்துட்டாரே அப்படின்னு சாந்த பிரமணிக்கு அவ்வளவு சந்தோஷம். பின் அவர்கிட்டயே நேரடியாக போய் தான் கண்ட கனவை வந்து எடுத்து சொல்லியிருக்காரு. அதை கேட்டு சகஜானந்தரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு சாந்த பிரமணியை தன்னுடைய சீடராக ஏற்றுக்கிட்டு இறைவனோட தாரக மந்திரத்தை வந்து உபதேசிச்சிருக்காரு. அதன் பின் தீட்சா நாமமும் சூட்டியிருக்காரு. அந்த தருணத்தில் இருந்து சாந்த பிரமணி மிருத்யுஞ்சயர் அப்படின்னு அழைக்கப்பட்டார். தென்னிந்தியா முழுக்கவும் ஜங்கமர்கள் அப்படிங்கிற ஒரு பிரிவு மக்கள் இருக்காங்க. இவங்களை வந்து வீரசைவர்கள் அப்படின்னு அழைக்கப்படுவாங்க. சிவனை தவிர்த்து வேற தெய்வத்தை மனசால கூட நினைக்க விரும்ப மாட்டாங்க. இவர்களுடைய வழக்கம் என்ன அப்படின்னா, இவங்க வந்து சிவலிங்கத்தையே தாயத்து மாதிரி கட்டி இருப்பாங்களாம். எங்கே சென்றாலும் வந்தாலும் சிவலிங்கத்தோட தான் பயணிப்பாங்களாம். இந்த ஜங்கமர்கள் பிரிவை சேர்ந்த மக்கள்ல ஒருத்தர் தான் பவராயன். இவருக்கு நாராயண மகாமந்திரத்தில் ஏதோ ஒரு இனம் புரியாத ஈடுபாடு. அதனால் ஈர்க்கப்பட்டதுனால மிருத்யுஞ்சயரை வந்து சந்திக்கிறாரு. மிருத்யுஞ்சயர் காலில் விழுந்து, என்ன உங்களுடைய சீடனாக ஏற்றுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. பவராயனோட விருப்பத்தை உணர்ந்த மிருத்யுஞ்சயரும் அவரை சீடனாக ஏற்றுக்கிட்டாரு. ஆனால் பவராயன் செஞ்ச இந்த காரியம் ஜங்கமர்களுக்கு மிகுந்த கோபத்தை உண்டாக்கியது. அதனால அவரை தங்களுடைய குலத்திலிருந்தே ஒதுக்கி வச்சுட்டாங்க. பவராயனுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அவருக்கு மிகுந்த மனவேதனையை கொடுத்தது. அப்போ மிருத்யுஞ்சயர் சொல்றாரு, பவராயா, விவேகம் இல்லாதவர்களுக்கு கெட்டது நல்லதாகவும் நல்லது கெட்டதாகவும் தெரியும். ஆகையால நீ அதை ஒரு பொருட்டா எடுத்துக்காத. உன்னோட சேர்றதுக்கு அவங்களுக்கு பக்குவம் வரல, அதான் அவங்க உன்னை விட்டு விலகிட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். அற்ப விஷயங்களுக்காக மனசை போட்டு குழப்பிக்காம நீ பகவத் பக்தியிலேயே ஈடுபடு, உன்னுடைய கடமையை மட்டும் செய்யின்னு ஞான உபதேசம் செஞ்சிருக்காரு. இதை கேட்டு பவராயனுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கு. அந்த சமயம் அந்த நாட்டை ஆண்டுட்டு வந்த மன்னன், அவனுடைய பெயர் காசிராஜன், மிக தீவிரமான சிவபக்தன். தினமும் நூற்றுக்கணக்கான சிவனடியார்களுக்கு அன்னதானம் செய்வாராம். இந்த சம்பவம் நடந்த சில நாள் கழிச்சு இந்த மன்னன் செய்யும் அன்னதானத்துல அந்த ஜங்கமர்கள் சாப்பிட உட்காந்துருக்காங்க. சாப்பாடு எல்லாம் பரிமாறி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த சாப்பாடை சிவபெருமானுக்கு நெய்வேத்தியம் செய்யலாம் அப்படின்னு அவங்க கழுத்துல அணிஞ்சிருந்த அந்த லிங்க குப்பையை திறந்து பார்த்துருக்காங்க. லிங்கத்தை வெளியே எடுக்க முயற்சி செய்யும் போது அவங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி. ஏன்னா எல்லோருக்குமே குப்பைக்குள்ள இருக்கும் அந்த சிவலிங்கம் வந்து காணல, மாயமாய் மறைஞ்சு போயிருச்சு. இதை பார்த்து இந்த ஜங்கமர்கள் எல்லாம் பதறி போயிட்டாங்க. கவலையால பலவிதமாய் இவங்களுக்கு எண்ணம் போகுது. முன்னாடி சாம்பதேவர் என்னும் சிவ அடியார்கிட்ட தெரியாம சில தவறுகள் செஞ்சதால சிவலிங்கங்கள் காணாம போனதா நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க.
இப்போ நாம எந்த அடியாரோட மனம் வேதனைப்படும்படி நடந்துகிட்டோமோ தெரியலையே, சிவலிங்கங்கள்லாம் எப்படி மாயமானதோ, எந்த இடத்துல இருக்கோ தெரியலையே அப்படின்னு இந்த ஜங்கமர்கள் குலத்து தலைவன் சமுச்சி அப்படிங்கிற அடியார் வந்து ரொம்ப கவலைப்பட்டு புலம்புறாரு. ஒருவேளை பவராயனை நம்ம குலத்திலிருந்து ஒதுக்கி வச்சோமே, அதுதான் நாம செய்த குற்றமோ அப்படி இப்படின்னு என்னென்னமோ யோசிச்சு பார்க்குறாரு. முடிவா நாம் அனைவரும் மிருத்யுஞ்சயரை போய் சரணடைவதே சரியா இருக்கும் அப்படின்னு சமுச்சி முடிவெடுக்கிறாரு. இதற்கு மற்ற ஜங்கமர்களும் உடன்படுறாங்க. அனைவருமே மிருத்யுஞ்சயரை போய் சந்திக்கிறாங்க. அவரை சரணடைஞ்சு தாங்கள் செய்த குற்றங்களையும் தாங்கள் செய்த அவமரியாதையையும் மன்னிக்கணும் அப்படின்னு ரொம்ப பணிவாக கேட்டிருக்காங்க. மிருத்யுஞ்சயர் பவராயன் ரெண்டு பேர்த்துக்கிட்டையுமே போய் மன்னிப்பு கேட்குறாங்க. இனி தங்களுக்கும் குரு மிருத்யுஞ்சயரே, ஆக நாங்கள் உனக்கு செஞ்ச அநீதியை நீ மறந்துடணும், இனி நாம் ஒற்றுமையாக இருப்போம்னு பவராயன்ட்ட கேட்டிருக்காங்க. அதன் பின் எங்கே போனாலும் வந்தாலும் கூடவே இருந்த லிங்கங்கள் திடீர்னு மாயமானதை பற்றி மிருத்யுஞ்சயர்கிட்ட சொல்லியிருக்காங்க. மிருத்யுஞ்சயரோ இதை கேட்டு இறைவன்கிட்ட பிரார்த்தனை செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. நீலகண்டா, கௌரி சங்கரா, சாம்பசிவா, எங்க நீ ஒளிஞ்சுக்கிட்ட, உன்னுடைய அடியார்களை இப்படி மனசஞ்சலப்பட வைக்கலாமா அப்படின்னு மிருத்யுஞ்சயர் வந்து சிவபெருமான்கிட்ட வேண்டியிருக்காரு. அப்போ அவர் வழக்கமாக பூஜை செய்கிற கிருஷ்ணர் விக்கிரகத்துக்கு அர்ச்சனை பண்ண பூ குவியல்ல அந்த லிங்கங்கள் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இதை பார்த்த மிருத்யுஞ்சயர் லிங்கதாரிகளான அந்த ஜங்கமர்களை அழைச்சு, சைவமும் வைணவமும் வேறில்லை, இரண்டும் ஒன்றே. இறைவன் எப்படி சங்கர நாராயணராக காட்சி அளிக்கிறார்னு பாருங்க. இறைவன் நமக்கு காட்டிய கருணையை நினைச்சு நன்றி உணர்வோடு இருப்பது தான் பக்தியை தவிர, நான் வணங்கும் தெய்வம் தான் பெரிது, எனக்கு இருக்கிற பக்தி தான் பெரிது, மற்றவங்க எல்லாருமே என்னை விட கொஞ்சம் கீழே தாழ்ந்தவங்க அப்படின்னு பேதமை பார்க்கறதும் அகங்காரத்தோடு இருக்கிறதும் கிடையாது. அதுக்கு கிருஷ்ணருக்கு பூஜை செஞ்ச மலர் குவியலுக்குள்ள சிவலிங்கங்கள் வெளிப்பட்டதே இதுக்கு சாட்சி. லிங்கங்கள் வெளிப்பட்டது எல்லோருக்குமே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. மிருத்யுஞ்சயர் ஜங்கமர்களை பார்த்து எல்லோரும் அவங்கவுங்க லிங்கங்களை எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் ஜங்கமர்களுக்கு எது தங்களுடைய லிங்கங்கள் அப்படின்னு கண்டுபிடிக்க முடியல. அதனால மிருத்யுஞ்சயர்கிட்டயே, நீங்கள் எந்த லிங்கத்தை எடுத்து கொடுத்தாலுமே அது வந்து எங்களுடைய லிங்கமாக நாங்கள் வச்சுக்கிறோம், எங்களுடைய லிங்கம் எது அப்படின்னு எங்களால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே மிருத்யுஞ்சயர் சிவபெருமான மனசால தியானம் பண்ண உடனே பூ குவியல்களுக்குள்ள இருந்த அந்த சிவலிங்கங்கள் எல்லாம் மறைஞ்சு அவங்கவுங்க தாயத்து குப்பிக்குள்ள சிவலிங்கங்கள் மீண்டும் வந்தது. மிருத்யுஞ்சயர் வைஷ்ணவராக இருந்தாலும் அவர் சிவபெருமானை வேண்டியதும் சிவபெருமான் செஞ்ச அற்புதத்தை பார்த்து ஜங்கமர்கள் எல்லோருக்கும் ரொம்ப ஆச்சரியம். மிருத்யுஞ்சயர் ஒரு மன்னராக இருந்தாலும் தீய நடத்தை கொண்டவராக இருந்தாலும் அதையெல்லாம் உணர்ந்து இறைவனை சரணடைஞ்சதுனால அவருடைய பக்தி இறைவனால் அங்கீகரிக்கப்பட்டது. மீண்டும் அடுத்து ஒரு சுவாரஸ்யமான கதையில சந்திப்போம். நன்றி.